அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் 3யில் இயல் 2ல் எதனாலே எதனாலேங்கிற நமக்கு பாடல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இயல் 1 முழுவதும் நம்ம போட்டு விட்டோம். அது நம்ம சேனலில் இருக்கு, போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொறுத்து பார்க்கலாம். விண்மீன், விண்மீன் என்ன பண்ணும்? ஒளிரும். அடுத்து ரோஜாப்பூ, ரோஜாப்பூ வந்து சிவக்கும். அடுத்து மேகம், மேகம் வந்து கருத்திருக்கும். அடுத்து இலை, இலை வந்து உதிரும். அடுத்து பறவை, பறவை என்ன செய்யும்னா பறக்கும். 4 5 1 2 3. அடுத்து நம்ம வினாக்களுக்கு விடையளிக்க ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் நமக்கு 21வது பக்கம் இருக்குது, எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம ரெண்டு தான் எழுதணும். முதல் பாயிண்ட் வந்து இதில் இருக்குது. எதுலேருந்துன்னா விண்மீன் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து கடலில் அலைகள் எதனாலே அது வரைக்கும் முதல் குறிச்சிக்கோங்க. இதை வந்து முதல் எழுதிட்டு அடுத்து நமக்கு கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது, அதை எழுதணும். முதல் அந்த விண்மீன் ஒளிவு எதனால், ரோஜா பூ சிவப்பு எதனால், அதுலேருந்து கடல் அலை எதனால் வரைக்கும் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. எழுதிட்டு பாடலில் ஆகியவற்றுக்கான காரணங்களை கண்டறியுமாறு கூறப்பட்டுள்ளது, அதை அப்படியே எழுதிக்கோங்க. பாடலில் எவற்றுக்கானன்னு இருக்கா, அதை அடிச்சுட்டு ஆகியவற்றுக்கானன்னு போட்டுக்கோங்க. காரணங்களை கண்டறியுமாறு கூறப்பட்டுள்ளதுன்னு போட்டு லாஸ்ட்டாக ஒரு புள்ளி வச்சுருங்க. அவ்வளோதான். இந்த வினா கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க, அதற்கான ஆன்சர் நம்ம புக்கில் இல்லை, நான் உங்களுக்கு ஆன்சரை வந்து காமிச்சிருக்கேன். அதை அப்படி செஞ்சுக்கோங்க, பார்த்து எழுதிக்கோங்க. காரணங்களை கண்டறிந்தார் அறிஞர் ஆகலாமா, எவ்வாறு? இதுதான் அதோட கொஸ்டின். ஆன்சர் பாங்க. ஆம், அறிஞர் ஆகலாம். இயற்கை நிகழ்வுகளின் வானவில், விண்மீன் ஒளி அறிவியல் காரணங்களை ஆராய்ந்து அறிந்து கொள்வதன் மூலம் அறிஞர் ஆகலாம். இதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பாடத்துக்கு நம்ம ஆன்சர் பார்த்துட்டோம். Thank you.